ஃபீல்டிங் ஒரு சில டைமில் ரைட் கையும் தேவைப்படும், லெஃப்ட் கையும் தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுறது? லெஃப்ட்டே வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு பக்கத்தில் நின்று ஒரு 10 அடி 15 அடி நின்று இப்படி தூக்கி வீசி விளையாண்டு பாருங்க. இப்படி வீசி விளையாண்டு பாருங்க. நின்ன இடத்துலேருந்து இங்கே குத்துற மாதிரி பிளான் பண்ணி விளையாண்டு பாருங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பிளான் பண்ணுங்க. ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பழகினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஃபீல்டராக இருக்கும்போது பெட்டராக இருக்குது வீசுறது. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் முன்னாடி வீசுகிறோம், இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு பயிற்சி தான். ரெண்டு கையிலையும் வீசி பழகிட்டிங்கன்னா நல்லது. அப்படியே செல்லு போயிருக்கு. அது ஸ்பீடு அப்படி வீசுறது. நான் ரைட்டும் பண்ணுவேன், லெஃப்ட்டும் பண்ணுவேன். அதனால் எனக்கு ஈஸி. மற்றவங்கெல்லாம் பயிற்சி செஞ்சுக்கணும். எனக்கு ரைட்டும் மாதிரி லெஃப்ட்டும் மாதிரி பேட்டிங் தான். பேட்டிங் ரைட்டும் பண்ணுவேன், லெஃப்ட்டும் பண்ணுவேன். பார்த்தீங்களா? ஒன்று இதாக நம்மளது வேலை பயிற்சி, அவ்வளோதான். இதுவும் அப்படிதான். என்ன ஸ்பீடு எடுத்து பார்த்தீங்களா?
எனக்கு பேட்டிங் ரைட்டு மாதிரி லெஃப்ட்டு மாதிரி, ரைட்டு மாடுவேன் லெஃப்ட்டு மாடுவேன். நின்றுருப்பேன், இப்படியும் ஆடுவேன். இங்கே வந்துச்சுன்னா அந்த மாதிரி திருப்பியும் அடிச்சிடுவேன். நம்ம ஸ்பெஷல் இந்த ஷாட்டில் போகிறத வேறு தள்ளி. ஒரு சில டைமில் நின்றுருப்பேன், வர வர திரும்பி அங்கே போகும். லெஃப்ட்டு வரும் நல்லா. ஆஃப் சைடெல்லாம் ரைட்லேருந்து லெஃப்ட் திரும்பும்போது ஆஃப் சைடு ஆட மாட்டேன். மேக்ஸிமம் நம்ம திரும்புறதுக்கு மெயின் காரணம் இந்த ஷாட்டு. ஃபுல்லாக திரும்ப மாட்டேன், இப்படி நின்று இப்படி தள்ளிடுவேன். இந்த மாற பாலை, இந்த மாற வர பாலை எனக்கு ஏதுவாக இருக்கணும். இங்கே வர பாலாகட்டும், இங்கே வர பாலாகட்டும், இங்கே வர பாலாகட்டும், இவ்வளோ தூரம் போகிறதெல்லாம் அடிக்க மாட்டேன், அது கேட்ச் போயிடும். எனக்கு எது ஏதுவாக இருக்குதோ நிற்கும் போது தெரியும். இந்த பால் திரும்பினாலும் இங்கே வந்தாலும் அப்படி தான். இங்கே வந்து ஆட மாட்டேன், ஓரளவுக்கு இங்கே வரும். வரும்போது இப்படி வந்து இப்படி அடிப்பேன். நிறையா போர் இந்த சைடு போயிருக்கு எனக்கு. இந்த சைடு நிறையா போர் போகும். அதனால ஆள் வந்துட்டு நிறுத்திருப்பாங்க. இந்த சைடு ஆள் நிறுத்துவாங்க எனக்கு. அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் போடுவாங்க. அப்பவும் போர் போயிடும். அப்போ நான் அடிக்கிறதே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா தூக்கியும் அடிப்பேன், இல்லைன்னா மடக்கியும் அடிச்சிடுவேன். போர் போயிடும். நிறைய டைம் அது நிறையா நடக்கும் எனக்கு. இப்படியும் ஆடுவேன். இப்படி அடிக்கிற சாட்டு போகாது. இப்படி அடிக்க மாட்டேன் நான். இங்கே வர பாலை வேணால் அடிச்சிடுவேன், இங்கே வர பாலை அடிச்சிடுவேன். அப்போ இந்த ஷாட்டுக்கு என்ன பண்ணாலும் இங்கே வர பாலை அப்படியே தள்ளிட வேண்டியது. அது எனக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இல்லை, கரெக்டுங்களா? அந்த மாதிரி இங்கே வர பாலை போய் இப்படியெல்லாம் அடிக்க மாட்டேன். இங்கே வர பாலை இப்படி தள்ளிடுவேன். மேக்ஸிமம் சிங்கிள் தான். ரொம்பலாம் அடிச்செல்லாம் ஆடுறது ரேரு தான். அடித்து போரை அதிகமாக அடிக்கிறதுனா பேட்டை திருப்பி அடித்தா தான் போரும். அப்புறம் லெக் சைடு போகிற பாலை அடிப்பேன். இங்கே வர பாலை ஒரு சில பாலை ஒயிடு விட்டுருவேன், ஒரு சில பாலை அடிச்சிடுவேன். இப்படி வந்து அடிப்பேன். இதெல்லாம் நிறையா இந்த சைடு போகும், நல்லா ஷாட்டு சிக்ஸ் எல்லாம் போகும். நான் அடித்தேன் நிறையா டைம் அடிச்சுக்கிறேன். இப்படி வந்து தூக்குவேன், நல்லா தூக்குவேன், சர்ன்னு போகும். இந்த ரெண்டு பக்கம்தான். ஒன்றா லெஃப்ட்டுக்கு திரும்பும்போது இந்த சைடு அடிப்பேன், இல்லைன்னா ரைட் திரும்ப இந்த சைடு. இந்த சைடெல்லாம் பெரிய லெவலெல்லாம் போரெல்லாம் போகாது எனக்கு. அப்படியெல்லாம் ரொம்பலாம் அடிக்க மாட்டேன் போரெல்லாம். மடக்கி அடிப்பேன் ஆஃப் சைடு. இப்படி வர்ற பாலை இப்படி போனால் போனது இப்படி. மற்றபடி இப்படி வர்றது இங்கே வர பாலை ஒரு சில டைமில் நோ பாலு, கரெக்டுங்களா? இன்னும் கொஞ்சம் இப்படி வந்துச்சுன்னா, குத்தி வந்துச்சுன்னா சிக்ஸ் அங்கே போகும். அந்த மாதிரி அடிச்சிருக்கு சிக்ஸு. சும்மா இப்படி ஃபாஸ்ட்டாக வர்றது போகும், மெதுவாக வந்தால் போகாது. மற்றபடியில் சிங்கிள் தான், தட்டி விட்டு போயிட்டே இருக்கும்.